வணக்கம் நேயர்களே. தமிழர் திருநாள் பொங்கல். பொங்கல்னாலே எல்லாரும் வந்து ஒரு சக்கரை பொங்கல், ஒரு வெண்பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இந்த பொங்கலையே நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பொங்கலாக பண்ண போகிறோம். நம்ம வந்து கல்கண்டு பால் பொங்கல் தயாரிக்க போகிறோம். அதுக்கப்புறம் வெண்பொங்கல், அதாவது கோவில் ஸ்டைல் வெண்பொங்கல் தயாரிக்க போகிறோம். இது ரெண்டையுமே வந்து சீரக சம்பா அரிசி வச்சு நம்ம தயாரிக்க போகிறோம். இந்த சீரக சம்பா அரிசி வச்சு தயாரிக்கிறச்சே நம்மளுக்கு வந்து அது பொங்கலுக்கே ஒரு தனி டெக்ஸ்சர் கிடைக்குது, பொங்கலுக்கே ஒரு தனி ஃப்ளேவர் கிடைக்குது. ஸோ வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான நைவேத்தியமாக இது இருக்கும். அண்ட் வந்து இதை எப்படி நம்ம வந்து குவிக்காக குக்கரில் கூட பண்ணலாம். இந்த மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நிறையா பேர் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு தனியாக அவங்க வந்து இருக்காங்க. பொங்கலுக்கு ஊருக்கு போக முடியாதவங்க கூட ரொம்ப சுலபமான முறையில் எப்படி வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சு ஒரு சிம்பிளாக தயாரிக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறது கல்கண்டு பால் பொங்கல், கல்கண்டு பால் சர்க்கரை பொங்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறது சீரக சம்பா அரிசி வெண்பொங்கல். இது வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வாங்க, கல்கண்டு பால் சர்க்கரை பொங்கல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சீரக சம்பா அரிசி 1 கப், பாசிப்பருப்பு 1/4 கப், நெய் 4 டேபிள் ஸ்பூன், கல்கண்டு 2.5 கப், சர்க்கரை 1 டேபிள் ஸ்பூன், பால் 1 கப், குங்குமப்பூ சிறிதளவு, ஏலக்காய் பொடி 1/4 டீஸ்பூன், பச்சை கற்பூரம் 1 சிட்டிகை, முந்திரி திராட்சை 1 டேபிள் ஸ்பூன். ஸோ முதல்ல வாங்க, முதல்ல நான் வந்து ஒரு வாணலியில் பாசிப்பருப்பு அதை போட்டு நல்லா அந்த பாசிப்பருப்பை வறுத்துடுறேன். அப்படியே நல்லா அது வாசனை வர்ற அளவுக்கு அதை நல்லா அப்படியே பொன்னிறமாக நம்ம வந்து வறுக்கணும். ஸோ இது வறுத்துட்டே இருக்கிறச்சே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சீரக சம்பா அரிசி.
இது பாருங்கள், சீரக சம்பா அரிசி அப்படின்னு சொல்லக்கூடியதான அரிசி. இது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு சீரகம் மாதிரியே அந்த சைஸில் தான் உங்களுக்கு வந்து இது இருக்கும். அப்படியே சீரகம் சைஸில் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். இதோட மணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரியான மணத்தோடு இது வந்து இருக்கும். இது ஜென்ரலாக வந்து ஒரு பிரியாணிக்கோ ஒரு புலவுக்கோ கூட யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம வந்து பொங்கலில் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேர். பட் பொங்கல்லையும் ஒரு பால் பாயசத்துலேயும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறச்சே இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அபரிமிதமான மணத்தோடு வந்து இது இருக்கும். அண்ட் சீரக சம்பா அரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் ஒயிட் பாலிஷ்ட் ரைஸை விட அதோட கிளைகாமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ வந்து கன்சிடர்ட் மச் மோர் நியூட்ரிஷியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சீரக சம்பா அரிசி வந்து அதை நைவேத்தியமாக நம்ம பண்ணி அதை படைக்கிறச்சே, அதை விநியோகம் பண்ணுறச்சே, அதை சாப்பிட்றச்சே நம்மளுக்கு வந்து பலவிதமான சத்துக்கள் வந்து கிடைக்குது. ஸோ ஆஸ் அன் ஆல்டர்னேட்டிவ் பச்சரிசிலையும் நம்ம பண்ணலாம், சீரக சம்பா அரிசிலையும் பண்ணலாம். இப்போல்லாம் வந்து மில்லட் ரைஸ்லேயும் நம்ம வந்து பொங்கல் பண்ணுறோம். ஸோ வந்து உங்களோட கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பாசிப்பருப்பை நல்லா இந்த மாதிரி மணம் வர வரைக்கும் வறுத்துடலாம். வறுத்துட்டு ஒரு கப் நம்ம வந்து சீரக சம்பா அரிசி எடுத்தோம்னாக்கா அதுக்கு வந்து நம்ம 1/4 கப் பாசிப்பருப்பு அப்படிங்கிற விகிதம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த 1 கப் சீரக சம்பா அரிசிக்கு 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா இது வறுத்த உடனே இந்த பாசிப்பருப்பு அரிசியோடையே சேர்த்து அதை நல்லா 2-3 வாட்டி நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை குக்கரில் வேக வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கல்கண்டு பால் சர்க்கரை பொங்கலுக்கு இது ரெண்டையும் வறுத்துட்டு ஒரு 1.25 கப்பு நம்ம எடுத்தோம்னாக்கா அதுக்கு 3 மடங்கு நம்ம வந்து தண்ணியும் பாலும் சேர்க்க போகிறோம். ஸோ நம்ம தண்ணியும் பாலும் சேர்க்க போகிறது எப்படின்னாக்கா, ஸோ 2/3 நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், 1/3 பால் சேர்த்துக்கலாம், அல்லது பாதிக்கு பாதி கூட நீங்கள் வந்து பாலும் தண்ணியும் சேர்த்து அதை வந்து வேக வச்சுக்கலாம். அண்ட் டெஃபினட்டாக மேண்டேட்ரியாக அது வந்து கொஞ்சம் தண்ணியிலையும் பால்லையும் ஊறணும். அப்போ தான் வந்து அது குழைய நம்மளுக்கு வந்து கல்கண்டு பால் பொங்கல் அந்த டெக்ஸ்டருக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து வேகும். ஜென்ரலாகவே வந்து உங்களுக்கு சீரக சம்பா அரிசிங்கிறது குழையக்கூடிய தன்மை வாய்ந்தது தான். ஸோ பாருங்கள், இப்போ வந்து இதை நல்ல பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதை அப்படியே இதோட அரிசியும் சேர்த்து நம்ம அப்படியே இதை நல்லா 2-3 வாட்டி தண்ணியில் களைஞ்சிட்டு அதை குக்கரில் வச்சு அதை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நல்லா கழுவிட்டு அதை ப்ரெஷர் குக்கரில் வச்சு 3 விசில் விட போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி அந்த மாதிரி நான் வந்து விட்டு வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ரெஷர் நல்லா அடங்கியாச்சு. நான் குக்கரை திறந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்ம கல்கண்டு பால் பொங்கலுக்கு இது வந்து பால், அதாவது 1 கப் பச்சரிசி, அதாவது பச்சரிசிலேயே நான் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு 2 மடங்கு தண்ணியும் 1 மடங்கு பாலும் சேர்த்து இதை அப்படியே குழைய வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் ஒரு வாய் அகலமான ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். முதல்ல நான் வந்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிறேன் நெய்யில். இந்த முந்திரி பருப்பை வந்து நம்ம வந்து சர்க்கரை பொங்கலுக்கும் யூஸ் பண்ண போகிறோம், வெண்பொங்கலுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ முதல்ல நெய்யில் வந்து முந்திரி பருப்பை நல்ல பொன் நிறமாக நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டாச்சு. ஸோ இதில் நான் அப்படியே சர்க்கரை பொங்கலுக்கும் சரி வெண்பொங்கலுக்கும் சரி சேர்த்து இதை எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது திராட்சையை வறுத்து எடுத்துக்கிறேன். ஜென்ரலாக வந்து நம்ம சர்க்கரை பொங்கலுக்கு வந்து வெல்லம் சேர்த்து செய்வோம். பட் இன்றைக்கி வந்து நம்ம கல்கண்டு சேர்த்து செய்ய போகிறோம். கல்கண்டு சர்க்கரை பொங்கலாக அதுவும் பால் சேர்த்து செய்ய போகிறோம். ஜென்ரலாக நல்லா அந்த பொங்கலுக்கு வந்து அந்த பால் நல்லா பொங்கி வழியர்ச்சியே தான் அந்த அரிசியை சேர்ப்பாங்க. ஸோ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வந்து நல்ல பலூன் மாதிரி நம்மளோட அந்த திராட்சை ப்ளோட் ஆகிடுது. ஸோ அதையும் வந்து நான் தனியாக எடுத்து வைக்கிறேன். ஸோ இப்போ இந்த வாணலியை நான் இறக்கிடுறேன். இறக்கிட்டு இன்னொரு வாணலி வச்சுருக்கேன். வச்சுட்டு அதில் நல்லா காய்ச்சிய பால் அதை வந்து சேர்க்குறேன். நல்லா அந்த பால் வந்து கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நான் சேர்க்க போகிறது ஏலக்காய் தூள். அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியண்ட் இது. இது நம்மளோட கல்கண்டு பொங்கலுக்கே ஒரு தனி சுவையை வந்து இது கொடுக்கும். குங்குமப்பூ அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த சாஃப்ரான் இதை வந்து சேர்க்குறேன்.
நல்ல பால் வந்து பொங்கி வரைச்சி நம்ம வந்து கல்கண்டு சேர்க்க போகிறோம். 1 கப் ஜீரக சம்பா அரிசி, 1/4 கப் பாசிப்பருப்பு, 1.25 கப்னாக்க 2.5 கப் வந்து நம்ம கல்கண்டு சேர்க்கலாம். அது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட குறைச்சி பண்ணணுன்னா கூட நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை கூட்டி குறைச்சிக்கலாம் அந்த கல்கண்டு அளவை. நான் வந்து இந்த கப்பில் வந்து எந்த கப்பால் அரிசியையும் பருப்பையும் அளந்தேனோ அதே கப்பால் 2.5 கப்பு அந்த கல்கண்டை அளந்து வச்சுருக்கேன். ஸோ டைமண்ட் சுகர் அப்படின்னு சொல்லக்கூடியதான கல்கண்டு, மிஸ்ட்ரி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதை வந்து நான் சேர்க்க போகிறேன். இது சேர்த்தோடனே இது கொஞ்சம் நீரக்க ஆகும். பட் நம்ம கொதிக்க விடுறச்சே அதோட அந்த நம்ம பொங்கலை போட்டு கலர் அடிச்சு அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு பியூட்டிஃபுல் கலரோட அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட பால் வந்து நல்லா பொங்கி வருது. ஆல்ரெடி நம்ம வந்து அந்த அரிசியும் பருப்பும் சேர்க்கறச்சு கொஞ்சம் பாலும் சேர்த்து வேக வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ பால் நல்லா பொங்கி வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கல்கண்டு சேர்க்குறேன். கல்கண்டோட சும்மா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர், ஒரே ஒரு டீஸ்பூன் நம்ம வந்து சும்மா அது அந்த சர்க்கரை டேஸ்ட்டும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். அப்படியே அந்த குங்குமப்பூவோட கலர் வந்து அந்த பாலோட கொதிக்கிறச்சே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கல்கண்டு சர்க்கரை பொங்கல், அதுவும் பால் போட்டு செய்யச்சே கல்கண்டு பால் சர்க்கரை பொங்கல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா அப்படியே கரையணும். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் அது கல்கண்டு இருக்குது, அது அப்படியே அந்த பால்லையே நம்மளுக்கு வந்து கரைஞ்சி வரணும். இப்போ த்ரூ அவுட் the world நம்ம பார்த்தோன்னாக்கா across the globe thanks giving அப்படின்னு கொண்டாடுவாங்க. அதாவது அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிவிட்டு வருஷத்தில் ஒரு நாள் thanks giving டேயாக அவங்க கொண்டாடுவாங்க. அந்த thanks giving டே அன்னைக்கு எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே what we are thankful for அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. நாங்கள் எதுக்காக நன்றி சொல்கிறோம் அப்படிங்கிறத வந்து அந்த ஃபேமிலியோட ஒன்றா சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட கல்கண்டு வந்து ஃபுல்லாக கரைஞ்சாச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் இதை இறக்கிடுறேன். நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இதை இறக்கிட்டு இதை அப்படியே இது பொங்கி வரைச்சி நீங்கள் வந்து அந்த இதை கூட போடலாம். உங்களுக்கு வந்து அந்த பொங்கல் கான்செப்ட் வேணும்னாக்க இது பொங்கி வரைச்சே கூட நீங்கள் அதை அரிசியை போடலாம். பட் நான் வந்து அரிசியை கொஞ்சம் நெய்யில் பெரட்டிட்டு அப்புறம் போட போகிறேன். இப்போது இதில் கொஞ்சமாக நெய் போட்டு வச்சுருக்கேன். நெய் போட்டு வச்சதில் நான் பால் போட்டு வேக வச்சதான இந்த அரிசி பருப்பு பொங்கலை சேர்க்குறேன்.
ஒரே ஒரு பெரட்டு நெய்யில் பெரட்டிக்கிறேன். இது வந்து நான் சேர்க்கறச்சே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். எப்போவுமே நம்ம வேக வைக்கிறச்சே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம்னாக்கா அது நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் வந்து உப்பு சேர்க்க மறந்துட்டீங்கனாக்கா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு சேர்க்கலாம். ஜஸ்ட்டு அந்த நெய்யிலேயே போட்டு நம்ம அந்த முந்திரி திராட்சை வறுத்ததான அந்த நெய்யிலேயே போட்டு ஒரே ஒரு பெரட்டு இதை பெரட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நெய்யில் போட்டு நம்ம குழைய இதை பெரட்டியாச்சு. ஸோ இதை வந்து நான் இப்போது இந்த பாலோடு சேர்க்க போகிறேன். இதை வந்து அடுப்புலேருந்து இறக்குறேன். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது அப்படியே நெய்யில் வந்து நல்லா அப்படியே குழைவாக வெந்திருக்கு. அந்த குழைவாக வெந்ததை நான் அப்படியே வந்து நெய்யில் போட்டு நல்ல ஒரு வாட்டி பெரட்டி எடுத்திருக்கேன். இதை இறக்குறேன். இந்த நம்ம கல்கண்டு நல்லா கரைய விட்டதான அந்த பால் நல்ல கல்கண்டு கரைஞ்சாச்சு நம்மளுக்கு. ஸோ இந்த பாலில் வந்து நம்ம நெய்யில் வதக்கியதான அந்த வெந்த சீரக சம்பா அரிசி அந்த பருப்பு கலவையை நான் சேர்க்குறேன். இதை வந்து 3 மடங்கு பாருங்கள், அப்படியே பொங்கி வரைச்சே நீங்கள் போடலாம். அது பொங்கி கொஞ்சம் கூட வழியலாம் உங்களுக்கு அந்த பொங்கல் அன்னைக்கு நீங்கள் செய்யறச்சே. இப்போ வந்து இது அப்படியே நல்லா அந்த பால்லையே திருப்பியும் அப்படியே, அதாவது அந்த கல்கண்டு, குங்குமப்பூ, ஏலக்காய் பொடி எல்லாம் போட்டதான பால்லையே நம்ம வந்து கல்கண்டு கரைஞ்ச பால்லையே அப்படியே வந்து நம்ம போட்டு நல்லா கைவிடாமல் அப்படியே கலரலாம். அருமையான கலரோட இந்த பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே நம்மளுக்கு அந்த பாலோடு சேர்ந்து அப்படியே பியூட்டிஃபுல் கலரோட நம்மளோட கல்கண்டு பால் ஸ்வீட் பொங்கல் அல்லது சர்க்கரை பொங்கல் தயாராகிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சதான நெய்யில் வறுத்து வச்சதான முந்திரி துண்டுகள், திராட்சை இதை சேர்க்குறேன். இன்னும் ஒரு டேஷ் ஆஃப் ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பச்சை கற்பூரம்.
அதை அப்படியே போட்டு பச்சை கற்பூரம் அதை அப்படியே கையால் நெரிச்சு கொஞ்சமாக போடுங்க, ஓவர் பவர் பண்ணக்கூடாது. அந்த பச்சை கற்பூரத்தை அப்படியே நெரிச்சு போடுறேன். அது வந்து ஒரு ஹோலி ஸ்மெல்லையே இந்த டிஷ்ஷுக்கு கொடுக்கும். ஒரு சூப்பர் ஃப்ளேவரோட இது வந்து இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். கொஞ்சம் தளர இருக்கச்சியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அது நேரம் ஆக ஆக கெட்டியாகும். ஸோ இப்போ வந்து நான் இதை நைவேத்தியம் பண்ண போகிறதான பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்மளோட கல்கண்டு பால் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியத்துக்கு பொங்கலுக்கு தயார். இப்போ வந்து நம்ம சீரக சம்பா அரிசி வெண்பொங்கல் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சீரக சம்பா அரிசி வெண்பொங்கல் தயாரிக்க சீரக சம்பா அரிசி 1 கப், பாசிப்பருப்பு 1/4 கப், நெய் 4 டேபிள் ஸ்பூன், இஞ்சி விழுது 1/4 டீஸ்பூன், மிளகு 10, சீரகம் 1 டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, கருவேப்பிலை சிறிதளவு. மார்கழி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே கோவில்கள்லாம் கிடைக்கக்கூடியது அந்த வெண்பொங்கல் அப்படிங்கிறது. அண்ட் பொங்கலுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெண்பொங்கல் அப்படிங்கிறது சக்கரை பொங்கலோட கலந்து நம்ம வந்து வெண்பொங்கலும் வைப்போம், சக்கரை பொங்கலும் வைப்போம், ரெண்டும் வச்சு தான் நம்ம நைவேத்தியம் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது சீரக சம்பா அரிசி வச்சு எப்படி வெண்பொங்கல் தயாரிக்கலாம் அப்படிங்கிறது தான். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு 1/4 கப் பாசிப்பருப்புக்கு 1 கப் சீரக சம்பா அரிசி அப்படிங்கிற கணக்குக்கு அந்த வறுத்த பாசிப்பருப்பை 1 கப் சீரக சம்பா அரிசியோடு போட்டுட்டு அதை நல்லா 2-3 வாட்டி தண்ணியில் களைஞ்சிட்டு அதை குக்கரில் 3 மடங்கு போல் தண்ணி வச்சு நம்ம வேக வச்சு ஆல்ரெடி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நெய் ஊற்றுறேன். நெய் கொஞ்சம் சூடாச்சு நம்ம வந்து சேர்க்க போகிறது மிளகு, சீரகம், இஞ்சி விழுது, பெருங்காயம். இந்த பொங்கலில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து ரொம்ப அந்த டைஜஷனை என்ஹான்ஸ் பண்ணக்கூடியதான பல விதமான பொருட்கள் இருக்கும். இஞ்சி விழுது, சீரகம், மிளகு, பெருங்காயம் எல்லாமே வந்து நம்ம சேர்ப்போம். இது பார்த்தீங்கன்னாக்கா மார்கழி மாதத்துலேருந்தே பொங்கல் பண்ணி கொடுப்பாங்க கோவிலில். அதாவது அந்த மார்கழி மாதம் ரொம்ப குளிர் ஆரம்பிக்கக்கூடியதான காலம், நம்ம ட்ராபிக்கல் கண்ட்ரீஸில் வின்டர் செட்டில் ஆகிறதான காலம். ஸோ அப்போ வந்து அந்த கோல்டு காஃப் எல்லாம் வரும். அதுக்கு வந்து ஒரு ப்ரிவென்டிவாக இதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. Early morning generally starts with Pongal நம்ம மார்கழி மாதத்தில். அது வந்து தை வரைக்கும் கண்டினியூ ஆகும். தையிலையும் அந்த வந்த அந்த புது அரிசியை வச்சு நம்ம வந்து அந்த பொங்கல் செஞ்சு படைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான பழக்கமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் முதல்ல நல்ல விழுதாக அரைச்சதான இஞ்சியை சேர்க்குறேன். அதுக்கப்புறம் சீரகம், மிளகு ரெண்டும் சேர்க்குறேன். மிளகு, ஒரு சிட்டிகை பெருங்காயம். மிளகும் சீரகமும் அப்படியே நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து நம்மளோட பொங்கலோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யில் அப்படியே மிளகும் சீரகமும் பொரியர்ச்சே அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஃப்ளேவரையும் கொடுக்கும், ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். அந்த கோவில் வெண்பொங்கல் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஈடு இணையே இருக்காது. என்னதான் நம்ம வீட்டில் எவ்வளோ ட்ரை பண்ணி பண்ணோன்னாலும் அந்த கோவில் வெண்பொங்கல் மாதிரி வந்து நம்மளுக்கு டேஸ்ட் வர்றதுங்கிறது அது வந்து ரொம்ப கஷ்டம். அது பிரசாதங்கிறதுனாலையோ என்னமோ தெரியல. பாருங்க, இது வந்து நல்ல மிளகும் சீரகமும் அப்படியே பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நான் அந்த வேக வச்சதான சீரக சம்பா அரிசி பாசிப்பருப்பு அந்த கலவையை இதில் சேர்க்குறேன். நல்லா அப்படியே உங்களுக்கு குழஞ்சி வெந்திருக்கிறது தெரியும். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் வேக வைக்கச்சு உப்பு சேர்த்துருந்தீங்கன்னாக்கா பார்த்து சேர்த்து வைக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். நல்லா அப்படியே ஒன்று சேர அந்த மிளகு, சீரகம், அந்த இஞ்சி விழுது, பெருங்காயம், அந்த நெய் எல்லாம் உங்களுக்கு ஒன்று சேர அப்படியே வரணும் நம்ம பொங்கலில். இப்போ வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை அதை வந்து நான் சேர்க்குறேன். இப்போ வந்து நம்மளோட பொங்கல் அப்படியே ரெடி ஆயாச்சு.
இது அப்படியே நான் வந்து பவுலுக்கு மாற்றுறேன். இப்போ வந்து இதை நெய்வேத்தியத்துக்கு நம்ம படைச்சிடலாம். முதல்ல கல்கண்டு பால் பொங்கல், அடுத்தது சீரக சம்பா அரிசி வெண்பொங்கல். முதல்ல போகி அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது இயற்கை அன்னைக்கு நன்றி தெரிவிக்கிறதான நாள். அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் மரபுன்னு சொல்லுவாங்க. வேண்டாததெல்லாம் டிஸ்போஸ் பண்ணக்கூடியதான நாள். அதே மாதிரி தைத்திருநாள் அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் இறைவனுக்கு வந்து நம்ம நன்றி செலுத்தக்கூடியதான நாள் அது. அதுவும் ஒரு thanks giving தான். அதாவது உலகத்துக்கே வெளிச்சத்தையும் உணவையும் உயிரையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதான அந்த சூரிய பகவானுக்கு நம்ம வந்து நன்றியை தெரிவிக்கிறோம் அன்னைக்கு. அதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாட்டுப்பொங்கல் அப்படின்னு சொல்கிறோம். அன்றைக்கி வந்து கால்நடைகளுக்கு நம்ம வந்து நன்றியை தெரிவிக்கிறோம். அந்த நன்றி தெரிவிக்கிறதான நாள் தான் அது. விவசாயத்துக்கு நன்றி தெரிவிக்கிறதான நாட்கள் தான் இந்த 3 நாட்களுமே. அதே மாதிரி அந்த காணும் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சோஷியல் கெட் டுகெதர், அதாவது நம்ம இருக்கக்கூடிய சொசைட்டிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடியதான நாள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடியதான நாள். ஸோ இது வந்து ஒரு thanks giving டே நம்மளுக்கு. இந்த நன்றி தெரிவிக்கிறதான நாளான பொங்கல் திருநாளை நம்ம எல்லாருமே சிறப்பாக கொண்டாடலாம். நாங்கள் செஞ்சது இன்றைக்கி வந்து கல்கண்டு பால் சக்கரை பொங்கல், சீரக சம்பா அரிசி வெண்பொங்கல். இதை டெஃபினட்டாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த முறை வேறு சில நல்ல இன்ட்ரெஸ்டிங் டிஷ்ஷஸோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது கீதா பாலகிருஷ்ணன்.